வணக்கம் அன்பு சொந்தங்களே. இங்கே நோர்வேயிலே 170 வருடங்களாக இயங்கிக் கொண்டிருந்த ஒரு இதய துடிப்பு நிறுத்தப்பட்டிருக்கிறது. என்னவென்று பார்க்கலாம் வாருங்கள். தொலைத்தொடர்பு என்பது இன்று தொழில்நுட்ப வளர்ச்சியினுடைய அதியுச்ச வளர்ச்சி காரணமாக பல்வேறு பரிணாமங்களை எடுத்திருக்கிறது. ஆனால் ஆரம்ப காலங்களிலே செப்பு கம்பிகளூடாக இணைக்கப்படுகின்ற தொலைபேசி இணைப்புகள் உலகத்திலே எல்லா மக்களையும் இணைத்து வைத்திருந்தது. இங்கே நோர்வேயிலும் கூட 1855ஆம் ஆண்டளவிலே நோர்வே முழுவதும் செப்பு கம்பியூடான தொலைபேசி இணைப்பு, ட்ரெடிஷனல் டெலிஃபோன் மெத்தட் என்று சொல்வார்கள், அது கொடுக்கப்பட்டிருந்தது. இப்பொழுதெல்லாம் தொழில்நுட்ப வளர்ச்சியின் காரணமாக ஐபி டெலிஃபோனி, அதே போல் கை தொலைபேசி இணைப்புகள் என நிறைய வந்துவிட்டன. நிறைய தொலைத்தொடர்புக்கான நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ் நிறைய வந்திருக்கின்றன. அதனால் அந்த ட்ரெடிஷனல் டெலிஃபோனி என்று சொல்லப்படுகின்ற அந்த பழங்காலத்து தொலைத்தொடர்பு முறை என்பதற்கான தேவை இன்று அருகிவிட்டபடியால் நோர்வேயினுடைய மிக முக்கியமான தொலைத்தொடர்பு நிறுவனம் டெலினோர் நிறுவனம் 170 வருடங்களாக இயங்கிக் கொண்டிருந்த ட்ரெடிஷனல் டெலிஃபோன் என்கின்ற அந்த தொலைத்தொடர்பு முறையை நிறுத்தி இருக்கிறது. கடந்த செப்டம்பர் மாதம் 2ஆம் நாளிலிருந்து முற்றாக அது நிறுத்தப்பட்டிருக்கிறது. தனியார் பாவனைக்கான தொலைபேசி இணைப்பை நிறுத்தி இருக்கிறது. இனி வருங்காலங்களிலே அலுவலக ரீதியாக நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இவ்வாறான தொலைத்தொடர்புகளையும் அது நிறுத்தும் என்று சொல்லப்படுகிறது. ஆக 1855ஆம் ஆண்டிலிருந்து இயங்கிக் கொண்டிருந்த இந்த தொலைத்தொடர்பு முறைமை என்பது நோர்வேயில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களையும் ஒன்றிணைத்து ஒரு இணைவாக வைத்திருந்தது. அதற்கு இன்று 170 வருடங்களுக்கு பின் அதனுடைய இதய துடிப்பு நிறுத்தப்பட்டிருக்கிறது. இதுதான் விடயம். இது ஏனைய நாடுகளிலும் இந்த விடயங்கள் படிப்படியாக வரக்கூடும். சில நாடுகளில் ஏற்கனவே வந்திருக்கலாம், அது எனக்கு தெரியாமல் இருக்கலாம். தெரிந்தால் நீங்கள் பின்னூட்டங்களிலே சொன்னால் நானும் அதை அறிந்து கொள்வேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும் என்று நம்புகின்றேன். உங்களுக்கும் பயனுள்ளதாக இருந்தால் இது அடுத்தவருக்கும் தெரிய வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிற பட்சத்தில் இவற்றை அடுத்தவருக்கும் பகிர்ந்து விடுங்கள். மீண்டும் ஒரு பதிவோடு சந்திக்கலாம்.